நம்மளோட பண்ணையோட ஆட்டு கழிவுகள் இது வந்து நம்ம இந்த அளவுக்கு சேமித்து வச்சு நம்மளோட பயிர்களுக்கு மரங்களுக்கு நம்ம பயன்படுத்திக்குவோம். அதாவது சாணத்திலே மாட்டு சாணத்தை விட ஆட்டு சாணம் தான் அடி உரம் ரொம்ப மிக நல்ல சக்தி வாய்ந்தது. நம்ம பயிர்களுக்கு மரங்கள் செடிகளுக்கு போடும்போது உடனே இது வந்து அந்த இந்த ஆட்டோட வேஸ்ட், அதாவது ஆட்டோட சாணம் புழுக்கை, அதில் இருக்கக்கூடிய அந்த அந்த சத்துக்கள் பயிருக்கு நல்ல ஒரு ஊட்டச்சத்தாக இருக்கும். பயிரோட வளர்ச்சியும் நல்லாயிருக்கும். ஏன்னா அவ்வளோ சக்தி வாய்ந்தது இந்த ஆட்டு வேஸ்ட், அதாவது ஆட்டு சாணம் புழுக்கை. இது வந்து நம்ம மேக்ஸிமம் நம்ம தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா சவுக்கு மரத்துக்கு பயன்படுத்துவோம். நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். டெய்லியும் நான் வந்து மொதல் வேலையாக தொழுவையில், அதாவது ஆட்டு பட்டியில் வந்து மொதல் வேலை கூட்டிடுவோம். கூட்டிட்டு தான் அப்புறம் மற்ற வேலை. ஏன்னா ஆட்டு பட்டியில் நோய் உண்டாக்குறதே முதல்ல வந்து தரையிலிருந்து தான். இதனால் வந்து ஆட்டுக்கு உண்ணி பேன் தொல்லை இருக்கும், வளர்ச்சி இருக்காது, ஏதோ ஒரு வகையில் கிருமி ஏதோ ஒன்று அட்டாக் ஆகும். அதனால் மொதல் வேலையாக சுத்தமாக கூட்டிட்டு அப்புறம் தான் நம்ம தீனியை போடுவோம். என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம்னா அதில் வந்து ஏற்றம் இறக்கம் சறுக்கல் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். முழு ஆத்மாத்மா முழு மனதோட நம்பிக்கையோடு நம்ம அதை செஞ்சுக்கிட்டே வந்தோம்னா கண்டிப்பாக நமக்கான வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது வெற்றி அதாவது வெற்றி மட்டுமே, அதாவது தொடர்ந்து தோல்வி அடைஞ்சவங்க கண்டிப்பாக ஒரு நாள் வெற்றி பெறுவாங்க. தொடர்ச்சியாக வெற்றி பெற்றவங்களும் சர்க்கிள் வரும். இதுதான் வாழ்க்கை. ஓகே, நம்மளோட பாய்ஸ்க்கு இது பார்த்திங்கன்னா இவனுங்களை நம்ம கூட்டிகிட்டு காலைல எல்லாத்தையும் கூட்டிகிட்டு இவனுங்களுக்கு ஃபீடு போட்டாச்சு. இந்த பக்கம் இவனுங்க நம்மளோட ஆறாவது பேட்ச்சு சாப்பிட்டு முடிச்சிட்டானுங்க. இந்த குட்டிகள் எல்லாமே நம்ம மார்ச் பதினஞ்சாந்தேதி எடுத்தோம். பொதுவாக நம்மளோட குட்டிகள் எல்லாமே நம்ம நாலு மாதம் வளர்க்குறோம். குட்டி எடுத்ததுலேருந்து நம்ம இன்னும் குட்டி எடை போடவே இல்லை. அதே மாதிரி எடுத்த குட்டி எல்லாமே ரொம்ப சின்ன குட்டியாக தான் எடுத்தோம். எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உயிரடைக்கு பன்னெண்டு பதிமூணு பதினாலு கிலோ தான் இருந்துச்சு. ஒரு மூணு குட்டி இறப்பும் ஆயிடுச்சு. இப்போ இந்த குட்டிகள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தேறி இருக்குது, உடம்பும் கறி ஏறி இருக்குது. கண்டிப்பாக கூடிய விரைவில் நம்ம வெயிட்டு போட்டு நான் உங்களுக்கு நான் எவ்வளோ வெயிட் ஏறி வெயிட் எவ்வளோ ஏறிக்குன்னு நான் சொல்கிறேன். இவனுங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ஆறாவது பேட்ச்சு. இப்போ நல்லா தேறிட்டானுங்க, டெவலப் ஆகிட்டானுங்க. நல்லா ஃபீடு நல்லா தீவனம் வேகமாக எடுக்கிறானுங்க. அதிகமாக கேட்டு கேட்டு வாங்குறானுங்க. தீனி எவ்வளோ போட்டாலும் பற்ற மாட்டேங்குது. ஆனால் திங்கிறான் அதிகமாக சாப்பிட்றதுனால நம்ம வந்து அதிகமாக போடக்கூடாது, கரெக்டாக அளவாக போடணும். குட்டி எல்லாமே இப்போ நல்லா சூப்பராக ட்ரைனிங் ஆகிட்டாங்க. நம்ம கொடுத்த தீனிக்கு நல்லா சாப்பிட்றானுங்க.
குட்டி எடுத்ததுலேருந்து நம்ம நேற்று தான் வந்து சாயந்தரமாக காஞ்ச சோளத்தட்டு நம்ம சாப்கட்டில் அடித்து போட்டோம். உண்மையாலுமே சாப்பிட்டானுங்க. வைக்கப்புல் போட்டேன், சாப்பிடல, தெரிச்சு ஓடிட்டானுங்க. காஞ்ச சோளத்தட்டு போட்டேன், அப்படியே ரெண்டு பேர் போய் சாப்பிட்டானுங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. என்றைக்குமே வந்து செம்மறி ஆடு பொறுத்த வரைக்கும் ஒரு தீனியை போட்டோம்னா இன்னொரு அடுத்த தீனிக்கு ஒரு நாலு டு அஞ்சு மணி நேரம் கேப் விடுங்க. நல்லா வயத்தை காய வச்சு, அதாவது செம்மறி ஆட்டுக்கு நல்லா பசி எடுக்கும் போது தீனி போட்டோம்னா நல்லா வேஸ்ட் பண்ணாமல் கப்பு கப்புன்னு நல்லா சாப்பிட்டுக்குவானுங்க. நல் ஒரு தீனியை போட்டு அடுத்த தீவனம் போடும்போது குட்டிக்கு நல்லா பசி எடுக்கணும். அந்த நேரம் பார்த்து நம்ம தீனியை போட்டோம்னா குட்டி நல்லா வளர்ச்சி இருக்கும், நல்லா சாப்பிட்டுக்குவானுங்க, வெயிட்டு நல்லா வேகமாக ஏறும். நம்ம வந்து ஆட்டுக்கு வெள்ளாடு செம்மறி ஆடுகளுக்கு தீவன தொட்டி செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அதில் அடர் தீவனம், உலர் தீவனம், பசு தீவனம் எல்லாமே போட்டுக்கலாம், தண்ணியும் ஊற்றிக்கலாம். அதே தீவன தொட்டி எஸ்எஸ் தொட்டியில் வந்து கீழே பைப் வச்சு வெல்டிங் பண்ணி கொடுக்குறோம், தண்ணி ஊற்றிக்கலாம் வெளியே போகிற மாதிரி. நம்ம போடுற தொட்டி பயன்படுத்தக்கூடிய ஷீட் எல்லாமே எஸ்எஸ் ஷீட்டுங்க, துரு பிடிக்காது. இந்த தொட்டி வந்து பார்த்திங்கன்னா அரூரில் நம்ம கஸ்டமருக்கு கொடுத்தோம், ரெண்டு தொட்டி கொடுத்தோம். ரெண்டுமே சூப்பர்னு சொல்லிவிட்டு வாட்ஸ்அப்பில் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தார். அந்த கமெண்ட் கூட உங்கள் இதில் உங்களுக்கு போட்டிருக்கேன் பாருங்கள். இதோட நீளம் வந்து பத்து அடி நீளம், ஒன்றரை அடி அகலம். நல்லா ஹெவியாக கம்பெனி பைப்பில் நம்ம போட்டு கொடுத்துருக்கோம். தொட்டி வாங்கிட்டு நம்ம ரெண்டு மூட்டை தீவனம் மட்டும் கேட்டார். அதேமாதிரி இன்றைக்கி திரும்பவும் மூணு மூட்டை தீவனம் கேட்டிருக்காரு. ஏன்னா நம்ம தீவனம் மட்டும் நம்மகிட்ட இருக்குது, உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா வாங்கிக்கோங்க. இது மாதிரி தீவன தொட்டி உங்களுக்கு வேணும்னாலும் நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். நீளம் நாலு அடி, ஆறு அடி, எட்டு அடி, பத்து அடி, அகலம் ஒன்றரை அடி. அதேமாதிரி உங்களுக்கு ஆட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய பிவிசி பைப்பு இருக்குது, அதுவும் தேவைப்படுச்சுன்னா சொல்லுங்கள். நம்ம பார்சல் மூலிமா நம்ம எல்லாமே நம்ம அனுப்பி வச்சிட்ருக்கோம். இன்னொன்று, ஆட்டுக்கு இப்போ தண்ணி வைக்கணுமா தனியாக, அதுக்கு ஒரு ஃபீடர் ஃபைபரில் நம்ம ஸ்டாண்டோட செட் பண்ணி கொடுக்குறோம், வெல்டிங் பண்ணி. தனியாக நீங்கள் தண்ணி வைக்கும்போது ஆடு தள்ளி விடாது, தண்ணியும் சுத்தமாக இருக்கும். அந்த தண்ணி தொட்டி நம்மள்ட்ட இருக்குது, தேவைப்படுச்சுன்னா வாங்கிக்கிங்க. இந்த மாதிரி ஆடுகள் இந்த தொட்டியில் போடுறதுனால உங்களுக்கு தீவனம் வந்து வேஸ்டேஜ் ஆகாது. ரெண்டு பக்கம் ஆடுகள் ஒன்றோட ஒன்று முட்டிக்காமல் அமைதியாக சாப்பிட்டுக்கும், சொல்கிற பேச்சு கேட்கும். இப்போ ஆட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடர் தீவனம் போட்டிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா துவரம் பட்டு, உளுத்தம் பட்டு, பாசிப்பட்டு, தேங்காய் புண்ணாக்கு, அதாவது மக்காசோளம் உடச்சது, அதேமாதிரி இது என்னது கோதுமை தவிடு, இதெல்லாம் கலந்து வைக்கிறதுனால எதுக்குடா ஆட்டுக்கு இவ்வளோ செலவு பண்ணுமான்னு கண்டிப்பாக செலவு பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம ஒரு நல்ல ப்ரீடு வாங்கி வளர்க்குறோம், கிலோ ஐநூறுரூவா அறநூறுவா போட்டு வாங்குகிறோம், நானூற்றம்பது ரூபாய்க்கும் மேலேயும் கிடைக்குது. அப்படின்றப்ப அந்த ஆடும் நல்லா இருக்கணும், போடக்கூடிய குட்டியும் நல்லா இருக்கணும், நம்ம வளர்க்கக்கூடிய ஆட்டுக்கு மாப்பிள்ளை கெடா அதுவும் நல்லா இருக்கணும். அப்படின்றப்ப ஒரு குறிப்பிட்ட அளவு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்ன ஒரு ஒரு ஆட்டுக்கு வந்து ஒரு நாளைக்கு செலவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி மூணு ரூபா அந்த ரேஞ்சில் செலவு ஆகுது இந்த மாதிரி அடர் தீவனம் கொடுக்கறனால. ஆனால் கொடுக்கலாம், தப்பே இல்லை. ஆடு ஆரோக்கியமாக இருக்கும். சன காலத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. போடக்கூடிய குட்டியும் நல்லா ஆரோக்கியமாக இருக்குங்க. குட்டி ஆடும் குட்டியும் ஆரோக்கியமாக இருந்தால் குட்டியோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். அது கெடா குட்டியாக இருந்தாலும் இல்லை பிறவை குட்டியாக இருந்தாலும். ஏன்னா நம்ம கண்டிப்பாக ஆடுகளுக்கு, மனுஷங்களுக்கும் ஆடுகளுக்கும் கண்டிப்பாக நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு எந்த அளவுக்கு சத்தானது இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளோட ஆரோக்கியமும் இருக்கும்.